maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். சில உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல் நடவடிக்கைகளுக்கு தடை நீடிப்பு, வெளியான தகவல். யாழ் யூடியூபர் கிருஷ்ணா தொடர்பில் நீதிமன்றம் இன்று விடுத்த உத்தரவு. இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து மீது தாக்குதல், அடாவடித்தனம் செய்த ராணுவ சிப்பாய். மின்சார சபையின் கவனயீனத்தால் ஒருவர் பலி. யாழில் நிறுவப்படவுள்ள கடவுச்சீட்டு அலுவலகம் கிடைத்தது அமைச்சரவை அனுமதி. மட்டக்களப்பு மாவட்ட அரசியல் பிரமுகர் அதிரடியாக கைது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடுத்து பிரதமர் பதவியில் மாற்றம். அனுர அரசின் அதிரடி, தேசபந்துவை பதவி நீக்குவதற்கான பிரேரணை விரைவில். தொடர்வன விரிவான செய்திகள். வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக மேன்முறையீட்டு நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்களுடன் தொடர்புடைய உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல் நடவடிக்கைகள் மீண்டும் நாளை வரையில் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட நிலையில் அதற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றில் மீண்டும் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இதன்போது வேட்பு மனுவுடன் அத்தாட்சிப்படுத்தப்பட்டு பிறப்புச் சான்றிதழ் சமர்ப்பிக்கப்படுதல் என்ற நிபந்தனை பூர்த்தி செய்யப்படாமை தொடர்பாக நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்வதற்கு இணக்கம் தெரிவிக்கப்பட்டது. எனினும் அவை அல்லாத ஏனைய விடயங்களால் நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் தொடர்பான தீர்மானம் நாளைய தினம் எடுக்கப்படும் எனவும் அதுவரையில் அதனுடன் தொடர்புடைய உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல் நடவடிக்கைகளுக்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடையுத்தரவை மீண்டும் நீடிக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் யூடியூபர் கிருஷ்ணாவை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. யூடியூபர் கிருஷ்ணா மீதான வழக்கு இன்று எடுக்கப்பட்ட நிலையில் மீண்டும் 14ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. புலம்பெயர் தமிழர்களிடம் நிதியுதவி பெற்று பிறருக்கு உதவுவதாக காட்டிக்கொள்ளும் யூடியூபர் கிருஷ்ணா அது தொடர்பிலான காணொலிகளை வெளியிடுவார். அந்த வகையில் யுவதி ஒருவரிடம் அநாகரிகமாக வார்த்தை பிரயோகித்தமை தொடர்பில் சர்ச்சையானதை அடுத்து யூடியூபர் கிருஷ்ணா கைதாகி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பதுளை பண்டாரவளை பிரதேசத்தில் பஸ் ஒன்றின் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறப்படும் ராணுவ சிப்பாய் ஒருவர் பண்டாரவளை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பனாகொடை ராணுவ முகாமில் கடமையாற்றிய 35 வயதுடைய ராணுவ சிப்பாய் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார்.
இலங்கை போக்குவரத்து சபையின் பண்டாரவளை டிப்போவுக்கு சொந்தமான பஸ் ஒன்று கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணித்துவிட்டு மீண்டும் பண்டாரவளை டிப்போவை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்துள்ளது. இதன்போது இனம் தெரியாத நபர்கள் சிலருடன் மோட்டார் சைக்கிளில் வந்த ராணுவ சிப்பாய் ஒருவர் குறித்த பஸ்ஸை வழிமறித்து பஸ் சாரதியிடம் தன்னை கொழும்புக்கு அழைத்துச் செல்லுமாறு தெரிவித்துள்ளார். பின்னர் பஸ் சாரதியும் நடத்துனரும் ஏற்கனவே கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணித்து விட்டதாகவும் தற்போது கடமைகளை முடித்துவிட்டு பண்டாரவளை டிப்போவை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதாகவும் ராணுவ சிப்பாயிடம் தெரிவித்துள்ளனர். இதன்போது சந்தேக நபரான ராணுவ சிப்பாய் பஸ் சாரதியுடன் நடத்துனரிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். தகராறின் போது சந்தேக நபரான ராணுவ சிப்பாய் பஸ்ஸை நோக்கி சேதப்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் பண்டாரவளை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பெயரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் சந்தேக நபரான ராணுவ சிப்பாய் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பண்டாரவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியின் கிரான்குளம் விஷ்ணு ஆலயத்திற்கு முன்பாக இடம்பெற்ற விபத்து சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த இடத்தில் இன்று காலை காரொன்று வீதியை விட்டு விலகி அருகில் இருந்த மின் கம்பத்தில் மோதியுள்ளது. அதில் காரை செலுத்தி வந்த சாரதி தெய்வாதீனமாக உயிர் பிழைத்துள்ளதுடன் கார் பலத்த சேதத்திற்கு உள்ளாகியுள்ளது. மின்கம்பத்தில் கார் மோதியதால் மின்கம்பிகள் அறுந்த நிலையில் அப்பகுதி மின்சாரமும் தடைப்பட்டிருந்தது. இவ்வாறிருக்க ஸ்தலத்திற்கு விரைந்த மின்சார சபை ஊழியர்கள் தடைப்பட்டிருந்த மின்சாரத்தை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளை மோட்டார் சைக்கிளில் தனது மகனுடன் சென்ற ஒருவர் குறுக்கே இருந்த மின்சார கம்பியில் சிக்கொண்டுள்ளார். இதில் மோட்டார் சைக்கிளை செலுத்தி வந்தவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். எனினும் அவருடன் பயணித்த மகன் காயங்களுக்குள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகத்தை யாழ்ப்பாண மாவட்டத்தில் நிறுவுவதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. நேற்றைய தினம் நடைபெற்ற அமைச்சரவையில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கே அமைச்சரவை இவ்வாறு அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதாவது இலங்கையில் அதிகளவான மாவட்டங்களை கொண்டுள்ள வடமாகாணத்தில் தற்போது வவுனியா மாவட்டத்தில் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் வாழ்கின்ற மக்கள் குடிவரவு மற்றும் குடியகல்வு விடயம் சார் சேவைகளை பெற்றுக் கொள்வதற்கு வவுனியா பிராந்திய அலுவலகத்திற்கு பயணம் செய்வதற்கு அதிக நேரத்தை செலவிட வேண்டியுள்ளது. வடமாகாண மக்கள் அதிகளவில் கடவுச்சீட்டு விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளமையால் அவர்களுக்கான துரித சேவைகளை வழங்குவதற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகத்தை யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஆரம்பிப்பது பொருத்தமானது என 2015ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 31ஆம் தேதி அன்று ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முன்மொழியப்பட்டுள்ளது. அதற்கமைய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் முன்மொழியப்பட்டுள்ள யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தை யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்தில் இம்மாதத்திலேயே நிறுவுவதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் அரசியல் பிரமுகர் அருண் தம்பிமுத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது கொழும்பிலிருந்து சென்ற நிதி மோசடி விசாரணை பிரிவால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அருண் தம்பிமுத்து பாசிக்குடாவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டில் உள்ள தனிநபர் ஒருவரிடமிருந்து கோடிக்கணக்கான நிதியை பெற்று மோசடி செய்தார் என்ற சந்தேகத்தின் பெயரில் அவரை கைது செய்யப்பட்டுள்ளார் என காவல்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை வடமத்திய மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் உள்ளிட்ட இருவருக்கு கொழும்பு உயர் நீதிமன்றத்தால் 16 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் முதலமைச்சரான SM Ranjith மற்றும் அவரது பிரத்யேக செயலாளரான சாந்தி சந்திரன ஆகியோருக்கே இவ்வாறு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாண முதலமைச்சராக பதவி வகித்த காலப்பகுதியில் சட்டவிரோதமாக எரிபொருள் கொடுப்பனவாக 2,80,00,500 ரூபாவை பெற்றுக் கொண்டதனூடாக ஊழல் இடம்பெற்றுள்ளதாக பிரதிவாதிகள் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் பிரதமர் பதவியில் மாற்றம் ஏற்படக்கூடிய சாத்தியம் உண்டு என ஐக்கிய மக்கள் சக்தியின் தொகுதி அமைப்பாளர் வர்ண ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அத்துடன் பிரதிநிதி அமைச்சர் பதவியிலும் மாற்றம் செய்யப்படலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேற்படி விடயங்களை அவர் தனது சமூக ஊடக கணக்கில் வெளியிட்ட காணொலி ஒன்றிலேயே குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போதைய பிரதமர் ஹரிணி அமரசூரியவிற்கு பதிலாக பிமல் ரத்நாயக்க பிரதமராக நியமிக்கப்படலாம். மேலும் பிரதிநிதி அமைச்சர் பதவிக்கு ஒரு தொழிலதிபர் நியமிக்கப்படலாம் என்பதற்கான தகவல்கள் கிடைத்துள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை வருண ராஜபக்ஷ கடந்த காலத்தில் மக்கள் விடுதலை முன்னணியின் மேல் மாகாண சபை குழு தலைவராக கடமையாற்றியுள்ளார். அத்துடன் தற்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் தொகுதி அமைப்பாளராகவும் பணியாற்றுகின்றார். இந்த நிலையில் பிரதமர் பதவியில் ஏற்படவுள்ள மாற்றம் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியோ அல்லது மக்கள் விடுதலை முன்னணியோ இதுவரையில் அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதனையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணை எதிர்வரும் 8ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். தவறான நடத்தை, ஊழல், பதவி துஷ்பிரயோகம், கடமை தவறுதல் மற்றும் பராபட்சம் ஆகிய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணை ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 115 பேரின் கையொப்பத்துடன் அண்மையில் சபாநாயகரிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. அத்துடன் இந்த பிரேரணை இந்த மாதம் 8ஆம் அல்லது 9ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ முன்னதாக அறிவித்திருந்தார். இதனிடையே 2002ஆம் ஆண்டு 5ஆம் இலக்க அதிகாரிகளை பதவி நீக்குதல் சட்டத்தின் பிரிவு 5இன் படி விசாரணை குழு நியமிக்கப்பட வேண்டும் என சமர்ப்பிக்கப்பட்டுள்ள பிரேரணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கு அமைவாகவே தேசபந்து தென்னகோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கம் செய்வதற்கான விசேட குழுவை நியமிக்கும் பிரேரணை எதிர்வரும் 8ஆம் தேதி விவாதமின்றி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.